பல்வேறு கட்டத்தை சார்ந்த பெண்களை முன்னிறுத்துவதற்காக நான் மாவட்டம் தோறும், இந்த tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய மாவட்டம் தோறும் பயணித்து பெண்களை அவர்கள் வீட்டிற்கே சென்று, இல்லத்திற்கே சென்று அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன்.
மதுரை தல்லாகுளத்தில் 31வது வார்டில் இருக்கிறேன். அதாவது எனது ஏரியாவில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நான் முன்னாடி போய் அதை சரி செய்வேன். ரெண்டாவது, எனக்கு காங்கிரஸ்னா உயிர் மூச்சு. அதனால நான் காங்கிரஸில் சேர்ந்து பணி செய்யணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். எனக்கு மாநில தலைவி அம்மா அவர்கள் வந்து இந்த உயரிய எனக்கு பதவியை கொடுத்ததுக்கு அவங்களுக்கு ரொம்ப நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த காங்கிரஸுக்கு எப்பொழுதும் உண்மையாக தொண்டனாக நான் இருப்பேன் என்றையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரையில் மகிளா காங்கிரஸ் மாநில தலைவி சீனா சையத் அவர்கள் மதுரை வருகை புரிந்து மதுரை மாவட்ட மாநகர் மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவி கமலாவை நியமனம் செய்து அவரை அறிமுகம் செய்து வைக்கும் கூட்டம் நடைபெற்றது. மாநில அமைப்பாளர் பொதுச் செயலாளர் நளினி செண்பம், மாநில துணைத் தலைவி ஏலம்மாள் மற்றும் மாநில நிர்வாகம் மணிமாறன், வாஞ்சிநாதன், பூக்கடை கண்ணன், வர்த்தக பிரிவு நல்லமணி அப்துல் மாலிக் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
tamilnadu மகளிர் காங்கிரஸ்ல எங்களோட மாவட்ட தலைவிகள்ல ரொம்ப அதிகமாக படித்த டாக்டர்களும் இருக்கிறார்கள், அட்வொகேட்ஸும் இருக்கிறார்கள், நிறைய MBA படித்த பெண்களும் இருக்கிறார்கள். சாதாரண குடும்பத்தை சார்ந்த, சாதாரண பகுதியை சார்ந்த பட்டியலினத்தவர்களையும் நிச்சயமாக பொருளாதாரத்தில் பின்தங்கி உள்ளவர்களையும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்கிற எங்களுடைய tamilnadu மகளிர் காங்கிரசின் முயற்சியில் கிடைத்தவர் தான் கமலாமா. மதுரையில இருக்கக்கூடிய காந்தி மியூசியத்துல இவங்களோட மாமனார் பல ஆண்டு காலமாக சர்வீஸ் பண்ணியிருக்கார். இவருடைய கணவர் ஒரு சைக்கிளை வச்சுட்டு மதுரை மாநகரம் முழுக்க காங்கிரஸ்க்காக சர்வீஸ் பண்ணியிருக்கார். அது போலவே தான் கமலாமா காந்தி மியூசியத்துல பெருக்கி தொடர்ச்சி காந்தி மியூசியத்துல இருக்கக்கூடிய அத்தனை சர்வீஸுகளையும் அவர்கள் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சாதாரண அடித்தட்டு பெண்ணை கூட நான் tamilnadu மகளிர் காங்கிரஸ்ல ஒரு மதுரை போன்ற ஒரு மாநகரத்துக்கு மகளிர் காங்கிரஸ் தலைவியாக நியமித்ததில் நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். நம்ம ஒரு பெரிய உழைப்பாளி, எந்த ஒரு கூட்டம் எந்த ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னு சொன்னாலுமே வந்து நீ 25ல இருந்து 100 பேர் சொல்லி நீங்க ஒரு 2 மணி நேரம் டைம் கொடுத்தா போறோம், கூட்டிட்டு வந்துருவாங்க. chennaiக்கும் அதே மாதிரி கூட்டிட்டு வர சொல்லி ஒரு நாள் முன்னாடி சொன்னா போறோம், கூட்டிட்டு வந்துருவாங்க. கமலாமாக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அவங்களோட கூட துணையா நிக்கிற மணிமாறன் அண்ணா இருக்காங்க. முக்கியமா நம்மளுடைய வாஞ்சிநாதன் சார், அவரோட ஓயாத உழைப்பு, அயராத உழைப்பு எங்களுடைய மதுரை மாநகரத்தோட ஒரு பெரிய தூண் நடுவின்னு சொல்லலாம். எங்களுடைய மகளிர் காங்கிரஸின் அமைப்பு பார்த்துக்கிறாங்க. பிளஸ் எங்களுடைய டிசிப்ளினரி கமிட்டியோட மெம்பராகவும் இருக்காங்க. இவங்களோட முயற்சியின் பேர்ல, வாஞ்சிநாதன் அவர்களின் முயற்சி பேர்ல tamilnadu மகளிர் காங்கிரஸ் ரொம்ப சிறப்பாக இங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மதுரை மாநகர மாவட்டத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்க போது ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்று மதுரை மாநகர மாவட்ட தலைவி அப்புறம் அவங்களுடைய கமிட்டிகளோட பதவி ஏற்கும் விழா நடக்க இருக்கிறது. அதற்கான ஒரு ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இன்று நாங்கள் மதுரை மாநகர மாவட்டத்திற்கு வந்தோம். இங்க இருக்கக்கூடிய கமலா அம்மா மதுரை மாநகர மாவட்ட தலைவியாக பதவி பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களின் வழியில் உறுப்பினர் சேர்க்கையை தெளிவாக சேர்த்து ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் ஒரு சாதாரண சமூக சூழலில் வாழக்கூடிய பெண்களும் ஒரு எலெக்ஷன் முறையில் ஒரு உறுப்பினர் சேர்க்கையை சேர்த்து அதிகப்படியாக சேர்த்து நானும் மகளிர் காங்கிரஸில் சேர்ந்து பணிபுரிவேன் என்று என்னிடம் வாய்ப்பு கேட்டபோது இது போன்ற பெண்களை முன்னெடுத்து வர வேண்டும் என்கிற ஒரு நிகழ்விற்காக நான் இங்கு வந்துள்ளேன். இங்கு என்னுடன் நளினி அவர்கள் இருக்கிறார்கள். இவர் இந்த மாவட்டத்தை சார்ந்தவர். எங்களுடைய அமைப்பு செயலாளராகவும் எங்களுடைய டிசிப்ளினரி குழு ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் உறுப்பினராகவும் இருக்கிறார். இங்க என்னோட எங்களுடைய மகளிர் காங்கிரசின் மூத்த தலைவி ஏலமால் அவர்கள் சிவகங்கையிலிருந்து வந்திருக்கிறார்கள். இவர்கள் tamilnadu மகளிர் காங்கிரசின் மாநில துணைத் தலைவியாகவும் இருக்கிறார்கள் மற்றும் இவர்கள் சிவகங்கையுடைய மாவட்ட தலைவியாகவும் இருந்திருக்கின்றார்கள். இந்த மாதிரி பல்வேறு கட்டத்தை சார்ந்த பெண்களை முன்னிறுத்துவதற்காக நான் மாவட்டம் தோறும் இந்த tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய மாவட்டம் தோறும் பயணித்து பெண்களை அவர்கள் வீட்டிற்கே சென்று இல்லத்திற்கே சென்று அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன்.